நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRT ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. சோ இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இந்த தேர்வு எழுதி நூல் இழையில் தங்களுடைய வெற்றியை இழந்து அடுத்து வந்து என்ன செய்வது என்று காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும். சோ தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதி இந்த UGTRB எக்ஸாமிற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு முடிக்கப்பட்டு சோ நீதிமன்றத்தால் வழக்குகளின் காரணமாக இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் தற்பொழுதைய நிலவரம். சோ இந்த சூழ்நிலையில எல்லாருமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தி தான். நாள்தோறும் வந்து சமூக வலைதளங்கள்ல இதனை குறித்த செய்தி, அதுல இந்த தகவல் அனைவரும் தெரிந்தது. ஆனா இதுக்கு அடுத்து ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தகவல். சோ நிறைய ஆசிரியர்களுடைய கருத்துக்கள், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பா கிரியேட் ஆகி வந்து ரீ எக்ஸாம் வைக்கணுங்கிறது ஒரு சாரருடைய கருத்து. ஒரு சாரருடைய கருத்து வந்து விடை குறிப்பை வந்து பாத்தீங்கன்னா ரீ அனலைஸ் பண்ணி ரிசல்ட் வெளியிடணுங்கிறதுக்கான குரூப் ஒரு குரூப்பு. அதே மாதிரி காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று ஆசிரியர்களே குரூப். இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர் ஒருவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்குது என்பதை குறித்த ஒரு வழக்கானது பதிவு செய்து காலி பணியிடங்களை குறித்த தகவலை சேகரிப்பதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கிறாங்க. சோ ஏன் இந்த செய்தி? சோ மிகப்பெரிய ஒரு போராட்டம், மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கான இந்த தேர்வு. இந்த தேர்வுல இவ்வளவு போராட்டம் நடைபெறுவதற்கான காரணத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இதுல காலி பணியிடங்கள் மிகவும் குறைக்கப்பட்டுள்ளது. சோ நிறைய பேர் வந்து ரீ எக்ஸாம், ரீவேல்யூஷன், சோ இந்த சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது மறைக்கப்படக்கூடிய உண்மையானது காலி பணியிடங்களின் எண்ணிக்கை குறைவு. மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடம். இரண்டாயிரத்தி பதிமூன்றுல ஆசிரியர்களுடைய நியமனமானது இருந்தது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டிற்கு மேல, ஒரு ஆண்டிற்கு குறைந்தது முன்னூறுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குதுங்கிறது தான் கணக்குல கொண்டுட்டு வராங்க. அப்படிங்கிற காலி பணியிடங்கள் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ இந்த பத்தாண்டு காலத்துல சாதாரணமாக ஒரு பிஜி எக்ஸாம் எடுத்துக்கிட்டா கூடயும் எவ்வளவு காலி பணியிடங்கள் ஃபில் பண்ணியிருக்காங்க, அப்ப பிடி எவ்வளவு இருக்கணுங்கிறத நாம என்ன செய்யலாம், எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இதே அந்த ஆசிரியர் உணர்ந்துதான் காலி பணியிடங்கள் அதிகரிக்கணும். இதுதான் நிரந்தரமான தீர்வு. ஸோ உங்களுக்கு வழக்குகளோ அது மட்டும் இல்லாம ரீ எக்ஸாமோ, ஸோ இதை விட நிரந்தர தீர்வானது காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து காலி பணியிடங்கள் இருக்கக்கூடியது அனைத்தையுமே கணக்கெடுத்து நிரப்புகின்ற பட்சத்தில் தான் இந்த பிரச்சனை ஒரு தீர்வு காணப்படும். பாதிக்கப்படக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஒரு நிரந்தர தீர்வு என்பதை உணர்ந்து இந்த நடவடிக்கையானதை எடுத்திருக்காங்க. சோ தேர்வு எழுதிய ஆசிரியருக்கு இன்றைய தகவலாக நாம் கொடுக்கக்கூடியது தகவல் அறியும் உரிமை சட்டத்துல எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு, இந்த ஆசிரியர் கொடுத்திருக்கக்கூடிய வழக்குல தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சென்னையில உங்களுக்கு கார்பரேஷன் எல்லாத்தையுமே சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு என்பது தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அப்ப ஒரு மாவட்டத்துல மட்டும் ஆயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லும் பொழுது இனி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணோம்னா குறைந்தது எவ்வளவு பணியிடம் இருக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். இதை ஆசிரியர்கள் உணர்ந்து எல்லோருமே ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து இதற்கான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கின்ற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியருமே உரிமை சட்டத்தின் கீழ் எவ்வளவு காலி பணியிடம் உங்க மாவட்டத்துல எவ்வளவு இருக்குதுங்கிறத நீங்க கணக்கெடுக்கும் போது கூட இதற்கான ஒரு முழுமையான தீர்வானது கிடைக்கும். சோ அதிகப்படியான எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியும். அதை வைத்து நம்ம அடுத்த அரசிற்கு வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை கொடுப்பதோ அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம எடுக்கும் பொழுது இனியும் சிறந்ததாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே முதல்ல தங்களுடைய மாவட்டத்துல இந்த பிடி பிஆர்டி சோ எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது என்பதற்கான நடவடிக்கையை முதல்ல எடுங்க. இதற்கு ஆசிரியர்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான். ஒரு சாரா ரீ எக்ஸாம், ஒரு சாரா ரீ ரிசல்ட், சோ இந்த கான்செப்ட்ல நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம போக வேண்டிய இலக்கு என்பது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதுவும் முழுமையான காலி பணியிடங்களை நிரப்பணும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே பணி நியமனத்துக்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையானது விடுபட்டு போகுது. ஆகவே ஆசிரியர்கள் ஒன்றிணைத்து முதல்ல காலி பணியிடங்களை கணக்கெடுங்க, அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதை நிரப்புவதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளலாம் என்பதுதான் இன்றைய தகவலாக ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கக்கூடியது. சோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணி கனவை நினைவாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.